இப்போ நம்ம பார்க்குற வாக்கு எதுக்குன்னா, ஒரே இடத்துல படிச்சிருக்கிறோம், இந்தும் கிறிஸ்டினும் லவ் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சோண்டு பேச்சுவார்த்தையில் வாக்குவாதம் ஏற்பட்டு பிரிஞ்சிட்டாங்க. ஒன்று சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படின்னு பெங்களூர்லேருந்து நமக்கு தொடர்பு கொண்டு கேட்குறாங்க. நம்ம முத்து போட்டு இந்த கருட சித்தர் அருள்வாக்கு மூலியமாக மக்களுக்கு தெரியும் இவங்களுக்கு என்ன நடக்க போகுது, அவங்களோட கஷ்டங்கள் எப்படி ஒன்று சேருவாங்களா சேர மாட்டாங்களா. கோபால ஐயாவும் மலையனூர் அங்காள பரமேஸ்வரன் அகலம் காத்த தாயே இந்தும் கிறிஸ்டினும் ஒன்று சேரத்துக்குரிய அவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை ஏற்பட்டு ஒன்றுபடுத்த முடியுமா? நம்மளை நம்பி இருக்கிறாங்க. சரி, வாக்கு கொடுத்துருக்காங்க, சந்தோஷம். கண்டிப்பாக சேர்த்து வச்சரியா, எந்த தடையும் இல்லாத சேர்த்து வச்சிருவோன்னா கட்டு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஹலோ, கண்டிப்பாக ஜாயிண்ட் ஆகிக்கும்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சரியா ஐயா கோபாலையா, இடையில ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டது அப்படின்னு வருது எனக்கு. அப்படி ஏதாவது இருக்குதா? அந்த குழப்பங்கள் ஏதாவது நிகாரிக்கப்படுமா? இடையிலாச்சா? கண்டிப்பாக அது அதிலேருந்து தீர்த்து கொடுத்துறியா? அந்த ஒரு குழப்பத்துக்கு வந்து காரணமானவன் ஒருத்தன் உள்ற வந்தனால தான் இது பிரச்சனை ஆகிக்குது அப்படின்னா அது வெளியாயிருமா? கண்டிப்பாக வெளியாயிருமா? சரி, எந்த தடையும் இல்லாத நம்ம சேர்த்து வச்சிடறோம்னா நூறு பர்சன்ட் எந்த தடையும் இல்லை. அந்த பிரச்சனைலேருந்து ஒன்றா எனக்கு வெற்றி கொடுத்துறியா? அந்த தடையை சொன்னதை நான் சொன்னது உண்மைதான்ட்டாங்க. அப்படின்னா எனக்கு சேர்த்து ஒரே முடிவாக சரி, எந்த மாற்று கருத்தே வரக்கூடாது. நாளைக்கு காலைல உனக்கு poojai செய்கிறேன், வெள்ளிக்கிழமை தடை இல்லாமல் முடிச்சு கொடுக்குறேன்னா எனக்கு வாக்கு கொடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிச்சு கொடுத்துறேன்பா. சரியா? நாளைக்கு காலைல பூஜையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த நிவாரி அந்த சின்ன சின்ன சிக்கலையும் தீர்த்து கொடுத்துறேன்பா. சரியா? வேற என்ன? ஆ அதுதான் அது அதுதான் அந்த குழப்பம்தான். இன்னொருத்தன் உள்ற போனதுனால தான் உனக்கு டிமில் ஆயிடுச்சு. அவனுக்கு அதோட நான் என்னையோட கட்டாவது நாளைக்கு காலையில் உன்னோட வாழ்க்கைக்கு அது உன்னான poojai செஞ்சிடலாம். சரியா? ஓகேப்பா. கரெக்டாக அதுலேருந்து கரெக்டாக பார்த்து நடந்துக்கோ.